நம்ம அன்போடு கொடுக்கிற உணவுக்கு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மாத்திர சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மதுரையின் ஒளிகள்ல ஒன்றா திகழக்கூடிய அக்ஷய பாத்திரம் அறக்கட்டளை இவங்க கடந்த ஆயிரத்து அறுநூறு நாட்களா தினமும் முன்னூறு பேருக்கு இலவச உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணாம கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி அவங்க இந்த விஷயத்த பண்றாங்க, வேற என்னென்ன விஷயங்கள் இதை தவிர்த்து பண்றாங்க அப்படிங்கறத சொல்றதுக்காக அக்ஷய பாத்திரம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு நெல்லை பாலு அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. என்னென்ன பண்றாங்க அப்படிங்கறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா ரொம்ப அற்புதமா இருக்கு.
இந்த அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிற அறக்கட்டளை ஒரு ஆயிரத்தி ஐநூறு நாட்களாக டெய்லி முந்நூறு பேருக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? இது இந்த பணி எப்படி போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பார்க் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க.
ம். Corona இரண்டாவது அலையின் போது நாமே வெளியில் வர முடியாத சூழ்நிலையில் ரோட்டோரத்தில் உள்ள வறியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க, பசியால் தவிப்பார்களே என்கிற எண்ணம் அந்த நேரத்தில் ஏற்பட்டு அப்போதைய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், அப்போதைய போலீஸ் கமிஷனிடத்தில் கேட்டு மதுரை முழுக்க நான் பைக்கில் சுற்றி பார்த்தபோது நிறைய பேர் பசியால தவித்துக் கொண்டிருப்பதை பார்த்தேன். எனக்கு நீங்க கேட்ட மாதிரி இந்த ஸ்பார்க் எப்படி வந்ததுன்னு கேட்டால், நான் வந்து மாகவிஞன் பாரதியினுடைய அதிதீவிர பக்தன். பாரதி தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னான். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று சொன்னவன் பாரதி. பாரதியே உணவுக்காக கஷ்டப்பட்டவன். ஒருமுறை கடையத்தில் இருந்தபோது அடுத்த வேளை சோற்றுக்கு வழி இல்லாத போது செல்லம்மாள் பாரதி அரிசியை போய் பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி கொண்டு வந்து வாசல் திண்ணையில் அமர்ந்த பாரதி இடத்தில் இருக்கிற கல் கற்களை பொறுக்கி கொடுங்கள் என்று கேட்ட பொழுது அவ உள்ளே அடுக்கலைக்கு போய் உலை வைக்கப் போகிறாள். பாரதி கற்களை பொறுக்குகிற பொழுது அந்த வாசல் குருவிகள் காக்கைகள் வந்தனவா. அந்த அரிசி எடுத்து கொஞ்சம் குருவிக்கு போட்டான், காக்கைக்கு போட்டான், போட்டுக்கொண்டே இருந்தான். கடைசியில் என்ன, கற்களை பொறுக்கி விட்டீர்களா என்று செல்லம்மாள் பாரதி வந்தபோது அந்த முறத்தில் இருந்த அரிசியெல்லாம் காணாமல் போயிருந்தது. அன்றைக்கு எழுதிய வரிதான் பாரதி, இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை, குருவிகளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது என்று சொல்லி விட்டு விடுதலையாகி நிற்பாய் சிட்டுக்குருவியை போல என்று எழுதினான் பாரதி. அந்த தாக்கம் தான் இந்த வறியவர்களுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு, அது அட்சய பாத்திரமாக வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டு மணி மணிமேகலையுடைய அட்சய பாத்திரம் எடுக்கெடுக்க அள்ள குறையாமல் இருந்தது. அதுவும் மதுரையில பண்றதுனால மதுரையின் அட்சய பாத்திரம் டிரஸ்ட் என்கிற அமைப்பை தொடங்கி அதன் மூலம் ரோட்டோரத்தில் வறியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் தலை காயம் விபத்து பகுதி என்று தினந்தோறும் முன்னூறு பேருக்கு சாதாரணமா தொடங்கினோம். இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூறு நாட்களை கடந்து இந்த உணவு வழங்குகிற திட்டம் போய்கொண்டிருக்கிறது.
கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா Corona டயத்துல அப்கோர்ஸ் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
இப்போ நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அது ஒரு ஈஸியான விஷயம் இல்ல. ஏன்னா இவ்வளவு நாள் இதை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க் இல்லைங்களா?
ம்.
சோ இதுக்கு டெஃபினட்டா நிறைய செலவாகும், நிறைய மேன் பவர் வேணும். ஆஹ் இந்த விஷயங்களை நீங்க எப்படி மேனேஜ் பண்றீங்க சார்?
ஒரு அமைப்பை தொடங்குவது என்பது ரொம்ப எளிது, ஆனால் தொடர்வது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நான் இந்த அமைப்பை தொடங்குகிற பொழுது இது சாத்தியமா, இது கொஞ்ச நாள் கொண்டு போய் செல்ல முடியுமா, இது என்னால முடியுமா என்கிற கேள்வி எனக்குள்ளேயே எழுந்தது. ஏன்னா நமக்கு ஒரு திட்டத்தை தொடங்குற போது பல கேள்விகளை கேட்டு அதற்கான பதிலை நாமே செய்து கொண்டால்தான் இந்த திட்டத்தை தொடர முடியும் என்பதனாலே, இது கொரோனா காலகட்டம் என்பதனாலே நிறைய பேர் வந்து நாளைக்கு இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற உணர்வுல இருந்தபோது நிறைய பேர் இதற்காக உதவினார்கள். நம்ம வந்து அவங்களால செய்ய வெளியில வ-, வர முடியல, இன்னொருத்தர் செய்யறான்ங்கிற போது அதுவும் ஒரு பெரிய சேவையா, தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்பதனால இந்த திட்டத்தை செய்யறதுனால நிறைய பேர் அந்த நேரத்தில் எனக்கு நிதி உதவி வழங்கினார்கள். நான் கூட பல்வேறு செய்தித்தாட்களிலே மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் என்று சொல்லி நிறைய வாட்ஸ்அப்ல என்னுடைய செல்பேசி எண் nine double four two six three zero eight one five என்ற நம்பரை பார்த்துட்டு நிறைய பேர் ஜிபே மூலம் ஃபோன்பே மூலம் நிறைய பேர் அப்ப பணம் அனுப்பிச்சாங்க. அதனால இந்த திட்டத்தை அப்பொழுது தொடர முடிஞ்சது. இப்பொழுதும் நிறைய பேர்கள் இதற்காக உதவி கொண்டிருக்கிறார்கள். கொரோனா காலகட்டத்துல கூட நான் ஒரு தவிட்டு சந்தைங்கிற பகுதியில போய் உணவு கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப திடீர்னு ஒரு ஆ-, ஒரு ஆடி கார் வந்தது, ஒன்றரை கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஆடி காரு. அதுல இருந்து ஒரு நாலஞ்சு பேர் கழுத்து கைய நகையோட கீழே இறங்கினாங்க. இறங்கி நான் ஒரு வயசான பாட்டி கீழே இறங்கி உணவு கொடுத்துட்டு இருக்கும்போது என் பக்கத்துல வந்து என்ன கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் உணவு கொடுத்துட்டு இருக்கோம், இது மாதிரி இப்ப வயசானவங்களுக்கு வழியே இல்லாதவங்க கொடுத்துட்டு இருக்கோம்னு சொன்ன உடனே அந்த வந்தவர் சொன்னாரு, சார் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சென்னையை சேர்ந்தவன், என்னோட ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கா கொரோனாக்காக, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்றரை மணி நேரமா தேடுறேன் சார், மதுரை ஃபுல்லா எந்த ஹோட்டலும் இல்லை சார், வயிறு பசிக்குது சார், எங்களுக்கு சாப்பாடு தருவீங்களா சார்னு கேட்டான் பாருங்க. ஒன்றரை கோடி ஆடிக்காரு, கழுத்து கையெல்லாம் நகைகள், நகைக்கூடமாக இருந்த அவங்களே எனக்கு சாப்பாடு கிடைக்குமா கேட்டபோது அன்னைக்குதான் உணர்ந்து கொண்டேன், பசி வந்திடில் பத்தும் பறந்து போகும் என்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தையே நான் அன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன். ஸோ நிறைய பேர் உதவினாங்க, இதை செய்ய முடிஞ்சது.
உங்க குடும்பத்தார் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
ஸோ எப்போதுமே குடும்பம் வந்து எப்பொழுதுமே இந்த மாதிரி திட்டத்திற்காக சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பொது வாழ்க்கையில் இருக்கவங்க எப்போதும் வீட்டில் இருக்கிறவங்க தண்ணி தெளிச்சு அனுப்பிச்சிருவாங்க. நம்ம போட்டோன்னு விட்டுறது உண்டு. இருந்தாலும் அது ஒரு எனக்கு ஒன்றும் எதிர்ப்பில்லை, எல்லாருமே நல்ல ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற பொதுமக்களுடைய ஆதரவு நிறைய, குடும்பத்தை காட்டிலும் பொதுமக்களுடைய ஆதரவு நிறையவே இருக்கிறது. அதனால இந்த திட்டத்தை தொடர்ச்சியாக செய்ய முடிகிறது.
கண்டிப்பா. இப்போ எல்லா நாளுமே நமக்கு ஒரே நாளா இருக்குன்னு சொல்ல முடியாது சார். சில நாட்கள் வந்து நம்ம ரொம்ப கஷ்டமான சூழல்ல இருப்போம். அந்த சமயங்கள்ல எந்த விஷயம் உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கு இதை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு?
அதாவது இன்று புதிதாய் பிறந்தேன் அப்படிம்பான் பாரதி. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், அதிலும் இன்று புதிதாய் பிறந்தேன். ஊருக்கு உழைத்திடல் யோகம் இருக்கா, ஒரு பெரிய யோகமான ஒரு காரியத்தை செய்கிறோம். நான் டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி இடத்துல ஒரு மூன்று ஆண்டு காலம் அவருடைய உதவியாளனாக பணியாற்றியவன். அவர் அடிக்கடி சொல்வார், நம்பு தம்பி உன்னால் முடியும், நம்பு தங்கை உன்னால் முடியும், நம்புங்கள் நம்மால் முடியும். அந்த நம்புங்கள் நம்மால் முடியும். ஏன்னா நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்பிக்கை வறண்டு போனால் மானுட ஜாதி மருண்டு போய்விடும். நாம் நினைத்தால் பல்லாவரத்து பாறையை பிசைந்தும் கூட நம்மாலே நம்பிக்கை தண்ணீரை பெற முடியும் என்கிற நம்பிக்கை தான். தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே இது வந்து ஆயிரத்தி அறுநூறு நாளா இந்த செயலை செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சா நம்மோட சலிப்பு தட்டிடும். இன்னைக்கு காலையில தான் இந்த செயலை செய்ய ஆரம்பிச்சோங்கிற உணர்வோடு செய்யும் போது இதுல ஒரு சலிப்பே வராது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய சுய தன்னுடைய நலத்திற்காக இந்த காரியத்தை செய்யும் போது சலிப்பு வரும். நான் பொது மக்களுக்காக, பொதுவானவர்களுக்காக, வழியே இல்லாதவர்களுக்காக நம்ம இந்த செய்ய செயலை அன்றைக்கு தொடங்குகிற போது நமக்கு சலிப்பே வராது. உணவை எடுத்துக்கொண்டு போய் ஒவ்வொருத்தர்ட்டும் கொடுக்கிற போது, ஏன்னா நம்ம என்னதான் உணவு தயாரித்து நிறைய பேர் பணம் கொடுத்தாலும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அல்லவா? நானே காரை ஓட்டிட்டு போய் ஒரு ஐநூறு கிராம் ஒரு பிளாஸ்டிக் டப்பால ஏதாவது ஒரு சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை, தயிர் சாதம்னா ஊறுகாய், மற்ற சாதத்துக்கு ஏதாவது உள்ளே ஒரு தொகையில் வைத்து அதை வந்து ஒரு டப்பாவிலே ஒரு ஐநூறு கிராம் ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டு மேலே மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் என்கிற ஸ்டிக்கர் ஒட்டி நீங்களும் உதவலாமே. அதிலேயே என்னுடைய செல்பேசி எண் nine double four two six three zero eight one five என்ற செல்பேசி எண்ணும் அதில் இருக்கும். நிறைய பேர் அதை பார்த்துட்டு கூட, இன்னும் சொல்லப்போனால் என் கார் போயிட்டே இருக்கும், இப்போ கூட நான் வேற கார் மாற்றிருக்கேன், என்னுடைய கார் பின்னாலே நீங்களும் உதவலாமே, என்னுடைய செல்பேசி எண் nine double four two six three zero eight one five இந்த நம்பர் இருக்கும். இந்த காரை ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன். திடீர்னு ஒரு கால் வரும். இந்த காரை ஓட்டும் போது காலை எடுக்கக்கூடாது, என்ன கால் எடுத்து பார்த்தா, சார் உங்க கார் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறேன் சார், இதுதான் உங்களுடைய ஜிபே நம்பரா சார், பணம் போடலாமா சார்ன்ட்டு உடனே ஒரு ஐநூறு ரூபாய் ஒருத்தன் போடுவான். எவனோ ஒருத்தன் முகம் தெரியாதவன். இன்னும் சொல்ல போனால் முகம் தெரியாதவர்கள் பணத்தை அனுப்பிட்டு, இன்னைக்கு முகம் தெரியாதவர்கள் நிறைய பேர்கள் இந்த திட்டத்திற்காக உதவி கொண்டிருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கிற போதுதான். ஏன்னா நான் வந்து ஒரு போஸ்ட்மேன் உத்தியோகம் தான் பார்க்கிறேன். எப்படி தபால் போடும்போது போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து கொண்டு போய் கொடுக்குறானோ அது மாதிரி நிறைய பேர் பணம் கொடுக்குறாங்க, அரிசி மூட்டையா கொடுக்குறாங்க. அப்படி கொடுப்பதை எடுத்து கொண்டு போய் நான் சேர்ப்பிக்கிற ஒரு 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 கருவிதான். ஏன்னா நான் வந்து இந்த புண்ணியம் அனைத்தும் பணம் கொடுத்தவர்களுக்கும் அரிசி கொடுத்தவர்களுக்கு தான் போய் சேரும். நிறைய பேர் கூட கேட்கிறாங்க, பாலு சார் இந்த திட்டத்துக்கு உதவலாமா, எப்படி உதவுறது அப்படி எல்லாம் கேட்கிறாங்க. நான் என்னுடைய பெயர் நெல்லை பாலு, மதுரையின் அட்சய பாத்திரம் டிரஸ்ட் கோச்சடை ஜி நூத்தி ரெண்டு சாந்தி சதன் குடியிருப்பு, கோச்சடை, மதுரை பதினாறு. இது என்னுடைய முகவரி. நிறைய பேர் வீட்டில் வந்து கொடுப்பாங்க, சில பேர் என்னுடைய செல்பேசியில் ஜிபேல அனுப்புவாங்க. நிறைய பேர்கள் இங்கே ம மதுரை எஸ்எஸ் காலில் பதிமூணு பொன்மேனி நாராயண் ரோட்ல ஸ்ரீ மகாபெரிவா கோவில் இருக்கு. இந்த கோவில் இடத்திலேயே வந்து இதற்காக உதவலாமா என்று நிறைய பேர்கள் பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். நான் பணம் கொடுக்கிறவங்கள்ட்ட ஒன்னே ஒன்றுதான் சொல்லுவேன், நீங்க கொடுக்கிற பணம் ஒரு பைசா கூட இது தவிர வேற எந்த இதுக்கும் செலவு செய்ய மாட்டேன். ஏன்னா எல்லாரும் நம்பிக்கையால இவன்ட்ட கொடுத்தா போய் சேரும்னு நம்பிக்கையில கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கை எந்த விதத்திலும் வீண் போய் விடக்கூடாது என்பதற்காக. அதை நிறைய பேர் நிறைய நாளைக்கு ஷார்ட் ஃபால் தான் வரும். எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு டப்பா நாற்பது ரூபாய் ஆறுது. டப்பாவோடு சேர்த்து உணவு கொண்டு சேர்ப்பிக்கிறது எல்லாம் சேர்த்து நாற்பது ரூபாய் ஆறுது. சில பேர் எப்படி உதவலாம் கேட்பாங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆறுது. முந்நூறு பேருக்கு நா நாற்பது ரூபாய் வீதம் பனிரெண்டாயிரம் ரூபாய் ஆகிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற பெருமக்கள், நீங்கள் ஒரு நாளைக்கு சில பேர் என் அப்பாவோட திதி, அம்மா திதி, என் குழந்தை பிறந்த நாள், என்னுடைய திருமண நாள் என்று நினைக்கிறவர்கள் இதை கொடுக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டால் ஒரு நாளைக்கு முந்நூறு டப்பாவுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகிறது. அப்படி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாற்பது ரூபாய் வீதம் ஒரு வருடத்துக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாளுக்கு பதினாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆகுது. நான் அப்படிதான் இப்ப கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் எனக்கு வேணும். இந்த காணொலியை பார்த்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு மூவாயிரத்தி அறுநூறு பேர் கூட பணம் அனுப்புவார்கள். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற பெருமக்கள் ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய் வீதம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளைக்கு பதினாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் நீங்கள் அனுப்பலாம். உங்கள் சார்பாக தினமும் ஒருத்தருக்கு நாற்பது ரூபாய்னா டெய்லி உங்க சார்பாக ஒருத்தருக்கு உணவு கொடுக்கப்படும்.
ஒரு வருஷத்துக்கு.
அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு கொடுக்கணும்னா பன்னெண்டாயிரம் கொடுக்கலாம். அப்படியே இல்லை என்றால் ஒரு ஒரு டப்பா நாற்பது ரூபாய் இது முப்பது நாளைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆறுது. கொடுக்க முடியாதவர்கள் அப்படி கொடுக்கலாம். அப்படியே முடியாட்டாலும் ஒரு சாப்பாடு நாற்பது ரூபா ஆகுது, டெய்லி நாற்பது ரூபாய் அனுப்பலாம் என்பதுதான் எங்களுடைய செய்தியாக இருக்கிறது. அது நிறைய பேர்கள் உதவி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப பணம் இல்லாம ஒருத்தர் வந்து இந்த சேவையில அவங்களும் கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பணம் தவிர்த்து அவங்க எந்த வகையில உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஆக்சுவலா இந்த திட்டத்திற்கு ஒரு பெரிய மேன் பவர் தேவையில்லை. சமையல் பண்றது பண்ணி கொடுத்துட்றாங்க, நானே எடுத்து கொண்டு போகிறேன். கார்ல யாராவது ஒருத்தரை அவ்வப்போது ஏற்றுக்கிறோம். இப்போ முன்னாடி கொரோனா பீரியட்ல கூட ஒருத்தர் வச்சுட்டு இருந்தேன். இப்போ அது கூட இல்லை, காரை நானே டிரைவ் பண்ணிட்டு இடதுகை பக்கத்துக்கு கீழே ஃபுல்லா ஃபுட்லேருந்து கீழே வரைக்கும் சாப்பாடு அடுக்கி, அப்படி யாராவது ரோட்ல போறோம், ஒரு வயசான பாட்டி நின்றுட்டு இருந்தாங்கன்னா அப்படியே இந்த ஒரு டப்பாவை எடுத்து கண்ணாடி இறக்கி இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அப்படியே கையில வாங்கின உடனே ஐயோ பசியில இருந்தேன், நீங்க சாப்பாடு கொடுத்தீங்க அப்படி சொல்லும் போது இருக்கிற சந்தோஷம் இருக்குல்லவா, அதை விட ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் நல்லா சின்ன வயதுல உணவுக்காக கஷ்டப்பட்டவன். நான் திருநெல்வேலி மாவட்டம் கோபாலசமுத்திரம் எங்க சின்னஞ்சிறிய கிராமத்துல என்னுடைய பாட்டி காந்திமதி பாட்டி, எங்க அப்பா அம்மா சென்னையில் இருந்தார்கள். பாட்டி இடத்திலே நான் வளர்ந்தவன். அப்படியே பாட்டி அப்படியே ஊட்டியது. நிறைய கஷ்டப்பட்டாலும் அது அன்னைக்கெல்லாம் உணவுக்காக கஷ்டப்பட்டோம் நாங்கள். இருந்தாலும் பாட்டி கொடுத்த ஊக்கம் உற்சாகம் தான். நான் எப்போதும் சொல்லுவேன், தாய் தந்தைகள் தா பாட்டி கொடுத்த எங்க அப்பா சுந்தரம், அம்மா கோமதி, என்னுடைய பாட்டி காந்திமதி பாட்டி கொடுத்த ஊக்கம் உற்சாகம் தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி. ஏன்னா அவங்க ரொம்ப சேரிட்டியா எல்லாருக்கும் உதவுற தன்மை படைத்த எங்க பாட்டி. யாரோ ஒருத்தர்கள், எப்படி நான் பாரதியை சொன்னேனோ அது மாதிரி ஒருத்தர். அது மட்டுமின்றி கொரோனா காலகட்டத்தில் அப்போதைய அமைச்சராக இருந்தவர் ஆர் பி உதயகுமார், தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சராக இருந்தவர். அவர் கொரோனா பீரியட்ல நூத்தம்பது நாள் டெய்லி ஐயாயிரம் பேருக்கு நம்முடைய இதுல இருந்து சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல இருந்து உணவு எடுத்து கொண்டு போய் அஞ்சு வெஹிக்கிள்ல எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல உணவு கொடுத்தார். அப்ப கூடவே நான் இருந்தேன். அப்படி ஐயாயிரம் பேருக்கு தினமும் உணவு வழங்கி அன்னபூரணியாக விளங்கி உதயகுமார் சார் கூட எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அவர் முடிச்சாரு, அடுத்த நாள்ல இருந்து நான் உணவு கொடுக்க ஆரம்பிச்சுட்டேன். அவர் வந்து இப்படி கொடுத்தார். எப்படி அந்த கொரோனா பீரியட்ல பாத்தீங்கன்னா உணவு கஷ்டப்பட்ட மதுரை ராஜாஜி பொது மருத்துவமனை வாசல்ல நான் போய் சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பேன் கார்ல இருந்து. எங்கிருந்தோ வருவாங்க தெரியாது, நர்ஸ் எல்லாம் வந்து எங்கிட்ட சாப்பாடை வாங்கும்போது, சாப்பாடு கொடுக்கும்போது மட்டும் கையில செல்போன் வச்சிருக்காரு, அல்ல கழுத்துல செயின் போட்டிருக்காரு, ஒரு தோட்டத்துல பார்த்தா பணக்காரரா இருக்காரு, இதெல்லாம் பாக்குறது இல்லை. யாராவது கையை நீட்டிட்டா பசிக்குது தானே கையை நீட்டுறாங்க, அது யாரா இருந்தா என்ன, உடனே தூக்கி ஒரு டப்பாவை கொடுத்துறது வழக்கம். ஏன்னா அதுதான் நான் சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷம், அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதுதான் என்று நான் எங்கோ படுத்ததா படித்ததாக ஞாபகம் இல்லை. அது ஒரு பெரிய சந்தோஷம். உணவு கொடுக்கிற மாதிரி தானத்தில் அன்னதானம் மாதிரி சாப்பாடு கொடுக்கிற மாதிரி இருக்கிற சந்தோஷம் உலகத்திலே வேறு எதுவுமே இல்லை என்பதாகத்தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
ஏன்னா கண்டிப்பா ஆமா, போதும்னு மனுஷன் சொல்ற ஒரு விஷயம் சாப்பாடு மட்டும் தானே. அது ரொம்ப சிறப்பான விஷயம் கூட. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப முந்நூறு பேருக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க சார் ஒரு நாளைக்கு. உங்க விஷன் என்ன சார்? இதை எப்படி கொண்டு போகணும், மேற்கொண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம எனக்கு ஒரு மதிய உணவு கொடுத்துட்டு இருக்கோம் முந்நூறு பேருக்கு. எனக்கு மூன்று வேளையும் உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஆசை. ஏன்னா இதை முதல்ல நம்ம சரி பண்ணிட்டு காலை உணவு, மதியம், இரவு என்று மூணு வேளையும். இரவு நேரத்துல வந்து நிறைய பேர் எட்டு ஒன்பது மணிக்கு மேல இந்த பாலத்துக்கு கீழே அங்க அங்க ஒரு அது ஒரு பனியில அப்படியே படுத்துட்டே இருப்பாங்க. நான் வந்து பனிக்காலத்துல மார்கழி காலத்துல என்ன பண்ணுவோம்னா நிறைய பேருக்கு போர்வை கொடுத்தோம் அட்சய பாத்திரம் மூலமாக. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் மாதந்தோறும் ஒரு பத்து கிலோ அரிசி கொடுத்துட்டு இருக்கோம். இருநூத்தம்பது பேருக்கு மாசா மாசம் கொடுத்துட்டு இருக்கோம். அது பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். அட்சய பாத்திரம் தொடங்கிய பிறகும் அதுவும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் நம்மால் ஆன உதவிகளை செய்து மூன்று வேளையும் உணவு கொடுக்க வேண்டும். இன்னொன்று, மதுரையிலே ஒரு முதியோர் இல்லம் தொடங்க வேண்டும். இதுதான் என்னுடைய என்னுடைய ஆம்பிஷன், என்னுடைய எய்ம், என்னுடைய இலக்காக நான் அதை வைத்துக்கொண்டேன். ஏன்னா நிறைய ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது தாத்தா பாட்டிகளை வச்சு காப்பாற்றணும். நான் ஒரு கவிஞன் கூட எழுதினா, வீட்டுக்கு போயிரும் அம்மா இல்லம், அம்மா இருப்பதோ அனாதை இல்லம்னு எழுதினா. நிறைய பேர் தன்னுடைய பெற்றோர்கள் தவிக்க விட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்ட தவிக்க விடப்பட்ட பெற்றோர்களை வைத்துக் கொண்டு ஒரு முதியோர் இல்லம், காஞ்சி பெரியவர் மகா பெரியவர் பெயரிலே ஒரு முதியோர் இல்லம் தொடங்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஃபியூச்சர், என்னுடைய இலக்காக வைத்திருக்கிறேன்.
மிஷனா இருக்கு. ஓகே, சோ இந்த சேவைக்குள்ள நீங்க இறங்குனதுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் உங்களை பர்சனலா எந்த அளவுக்கு மாத்திருக்கு சார்?
இல்லை, என்னுடைய ஆரம்ப காலகட்டமே நான் பள்ளி கல்லூரியில் படிக்கிற போதிலிருந்தே ஒரு சேவை சேவை என்று போய்கொண்டே இருந்தேன். காஞ்சிபுரத்தில் ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் இருந்தேன். அது மதுரைக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷமா வந்து என்னுடைய ஒரு இதில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எதிலுமே இல்லை. நான் நிறைய புத்தகங்கள் வெளியிட்டு இருக்கிறேன். அதில் இருக்கிற பணம் என்னுடைய தனி வாழ்க்கை. ஏன்னா பொது வாழ்க்கை இருக்கிறவர்கள் தனி வாழ்க்கையில் தன் வாழ்க்கையை விட்டு விடுவார்கள். அப்படி இல்லாமல் எனக்கும் நானும் மனுஷன் தானே, எனக்கு செல்போன் வேண்டும், கார் வேண்டும், இல்லை எனக்கு உடு உடை வேண்டும், குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும், இந்த மாதிரி செய்தி இல்லாமல் இருக்கிற போது நமக்கான தேவைகளாக நான் ஒன்னே ஒன்று இதுலேருந்து வரக்கூடிய பணத்தை ஒரு பைசா கூட எடுக்கக்கூடாது. ஒரு பத்திரிகையில் ஒரு விளம்பரம் கொடுக்குறேன்னா விளம்பரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஆறுதுன்னா அதை தாண்டி ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்தா ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கலாமே என்கிற உணர்வு தான் விளம்பரங்களும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் யாராவது இதற்கான தொகை அனுப்ப வேண்டும் என்றால் மதுரையின் அட்சய பாத்திரம் டிரஸ்ட் என்ற பெயரில் காசோலை அனுப்பி, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நெல்லை பாலு ஜி நூத்தி ரெண்டு சாந்தி சதன் குடியிருப்பு கோச்சடை மதுரை பதினாறு என்ற முகவரிக்கு மணி ஆர்டரோ இல்லை காசோலையோ டிடியோ அனுப்பலாம். அப்படியே இல்லை என்றால் nine double four two six three zero eight one five இதனுடைய செல்பேசி எண். இதிலேயும் தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவிகளை செய்யலாம்.
இப்போ சார் நீங்க நிறைய பேருக்கு கொடுத்துருப்பீங்க ஆப்வியஸ்லி. இப்போ ஆயிரத்தி அறுநூறு நாட்களை கொடுத்துட்டு இருக்கும்போது நிறைய விதமான மக்களை நீங்க சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? யாராவது ஒருத்தர்கிட்ட இல்ல நிறைய நினைவுகள் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் நம்ம கொடுக்கும்போது நிறைய மெமரிஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இல்ல ஒரு மறக்க முடியாத தருணங்கள் நடந்திருக்கும்ல, அதுல உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது சொல்லுங்களேன்.
ம் இல்லை, நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த ஆடி காரில் வந்த ஒரு காரை சொன்னேன்.
ஆஹ் ஆடிக்காரு. ஆமா,
அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சாட்டை அடித்து பிழைக்கிறவங்க மதுரையில நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆஹ் இருக்காங்க.
அவங்கள நிறைய பேர் என்கிட்ட வந்து எனக்கு அரிசி வேண்டும், அது வெளியிலே போய் வாங்கி கொண்டாலும் நான் ரொம்ப வந்து ரோட்ல பர்மனண்டா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கொடுக்கறது இல்லை. ஏன்னா யார் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நாங்கள் முந்நூறு பேருக்கு மேலே கூட ஐநூறு பேருக்கு கொடுக்குறோம். அமாவாசை நாட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் காந்தி மியூசியத்துக்கு ஏத்தாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பைய கொண்டு வந்து அது ஃபுல்லாக சாப்பாடை வச்சுட்டு இருப்பாங்க.
உம்
அதில் சில நேரம் என்ன பண்ணுவாங்க, இருக்கிறதுல நல்ல சாப்பாடு ஏதோ எடுத்துட்டு மற்ற சாப்பாடை தூக்கி போட்டுருவாங்க. உணவை வீணடிப்பது மாதிரி குற்றம் வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்க மாட்டேன். ரோட்ல பசியில போடுவாங்க, அந்த ஒரு வயசான பாட்டி கூடையை சுமந்துட்டு மோரை வித்துட்டு இல்லை காய்கறி எடுத்துக்கிட்டு ஐயோ என்ன பண்றதுன்னு வெயில தவிச்சிட்டு போவாங்க இல்லையா? இது மாதிரி ஆட்களுக்கு தான் நான் பார்த்து பார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
உம்
முந்நூறு பேர் கொடுத்தா நான் வாசல் நின்று கொடுத்தா மூவாயிரம் பேர் ஒரு ஒரு மணி நேரத்தை கொடுத்து முடிச்சு விட முடியும். ஆனால் ஒரு பன்னெண்டரை மணிக்கு நான் உணவு கொடுக்க கிளம்பினால் நான் கொடுத்து முடியறதுக்கு மூணு மணி ஆயிடும். அப்படின்னா ஒரு ரெண்டு தேடி பார்த்து பார்த்து பசியில இருக்கிறவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
சரியான மக்களை தேடி போய் கொடுக்குறீங்க.
அதனாலே நாம் கொடுக்கிற உணவு தகுதியானவர்களுக்கும் உரியவர்களுக்கும் பசியால் தவிப்பவர்களுக்கும் முறையாக போய் சேருகிறது நம்பிக்கை, சந்தோஷம் எனக்கு இருக்கிறது.
உங்ககிட்ட இருந்து இப்ப உணவு வாங்குற மக்கள் கிட்ட இருந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயம் கத்துட்டு இருந்திருக்கீங்களா இவ்வளவு நாட்கள்ல?
இல்லை, அவங்கள்ட்ட கத்துக்கிறது என்ன, என்னுடைய மெயின் இது. நிறைய பேர்த்த அவங்கள்ட்ட அனுபவங்களை கேட்டால், சில ரோட்டில் இருக்கிறவங்க கேட்டால், எங்கள் பையன் நல்லா படிக்க வச்சேன், பெரிய ஆள் ஆக்கினேன், இன்னைக்கு என்னை ரோட்டில் விட்டுட்டான், ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருந்தது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். அந்த மாதிரி சொல்லும்போது தான் பெற்றோர்களை தயவு செய்து தவிக்க விட்டு விடாதீர்கள் என்பதுதான் நான் எடுத்துக்கொண்ட படிப்பினை. எல்லா பெற்றோர்களும் எல்லா குழந்தைகளும் ஒரு காலத்தில் பெரியவனாகி அவனுக்கு குழந்தை பிறக்கிற போது இதே நிலைமைதான் அவனுக்கு வரும். தன்வினை தன்னை சுடும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய படிப்பினையாக இருக்கிறது.
சுடும்ன்ற மாதிரி. சார், இப்போ இருக்கிற இந்த இளைய தலைமுறைக்கு நீங்க என்ன விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
அதாவது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று சொல்லியிருக்கிறார்கள். குழந்தைங்க இன்னைக்கு இப்போ சின்ன வயசுலேயே ஒரு கொடுக்கிற மனப்பான்மை, ஈகை தன்மையை குழந்தைகள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அம்மா அப்பா வந்து என்னதான் சொன்னாலும் அது தாய் தந்தையர்களை பேணி காக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஒவ்வொரு குழந்தைக்கும் வரணும். படிக்கிற காலகட்டத்தில் படிப்பை தவிர வேற எந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல், எந்த தடுமாற்றமும் இல்லாமல் குழந்தைகள், எந்த குழந்தை படிக்கிறதோ அந்த குழந்தை பிற்காலத்திலே ஒரு பெரிய மனுஷனாக, இந்த சமூகத்திற்கு உழைக்கிற ஒரு நல்ல மனிதனாக அந்த குழந்தை உருவாகும். இதுதான் என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கிறது. தாய் தந்தைகளை பேணி காத்துக் கொள்ளுங்கள், பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள், படிக்கிற காலத்தில் நன்கு படியுங்கள். இதுதான் குழந்தைகளுக்கு நான் கொடுக்கிற அறிவுரையாக இருக்கிறது. தே தேசத்தை ஆளுகிறோம் இல்லையோ, அட்லீஸ்ட் உபதேசித்தாவது வழங்கலாமல்ல, அது உபதேசம்தான்.
கண்டிப்பா ரொம்ப அழகா சொன்னீங்க சார். உங்களுடைய இந்த சேவை மென்மேலும் தொடர்றதுக்காக விகடன் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் சார்.
ரொம்ப நன்றி.
Thank you so much.
என்னுடைய நல்ல தரமான இதழாக விளங்கி கொண்டிருக்கிற விகடன் இதழுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாம் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you sir.
நன்றி.
Thank you.